இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன், இன்னல் பட்டு எழும் குரலை கேட்கின்றவன், எண்ணங்களை இதயங்களை பார்.
عن البراء بن عازب رضي الله تعالى عنه قال: رقمت الصلاة مع محمد المصطفى صلى الله عليه وسلم فوجدت قيامه فرفعته فاعتدى له بعد ركوعه فسجدته فجلسته بين السجدتين فسجدته فجلسته ما بين التسليم والانصراف قريبا من السواء. أو قال النبي صلى الله عليه وسلم. صدق رسول الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் தொழுகையின் முக்கிய நிலைகளில் நாம் இருந்து கொள்வது, எவ்வாறு இருப்பது, எதுபோல் நடந்து கொள்வது. ஏனென்றால் தொழுகை என்பது ஒரு சடங்கு சம்பிரதாயம் ஒன்று என்று ஆகிக் கொண்டிருக்கின்றது. குடியிருப்பது போல வந்து ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துல தொழுதுட்டு போயிடலாம். வேகமா ருக்குவா செய்வது, சுஜூத் செய்வது, நிலைக்கு வந்து நிற்பது, அத்தஹியாத்தில் இருப்பது, இது போன்ற நிகழ்வுகள் எல்லா நிகழ்வுகளும் ஒரு சில நொடிகள் பொழுதுதான் கிடைக்கின்றது. வேகமாக தீவிரமாக இவர்கள் செய்துவிட்டு ஒரு நிமிடத்தில் 2 ரகாய் 3 ரகாய் தொழுது முடிச்சு எந்திரிச்சு போயிடுறாங்க. அல்லாஹ் கொண்ட இதை பற்றி தான் இந்த ஹதீசுகள் இந்த பாடம் பேசக்கூடியதாக இருக்கிறது. பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறியதாவது, நான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது தொழுகையை ஊனின்று கவனித்தேன், அதாவது கூர்ந்து கவனித்தேன். தொழுகையில் அவர்களது கியாம் எனக்கூடிய நிலைநிறுத்துதல், ருகூ எனக்கூடிய குமியுதல், குனிதலிருந்து சற்று நிலைக்கு வரக்கூடிய நிலைப்பாடுகள், சஜ்ஜா என்று சொல்லக்கூடிய சிரமணிதல், இரு சஜ்ஜாக்களுக்கு இடையில் சிரமணிதற்கு இடையில் அமர்வுதல், சலாம் கொடுப்பதற்கு எழுந்து செல்வதற்கு முன்னால் அந்த இடைப்பட்ட நேரங்களில் அமர்தல் ஆகியவற்றின் கால அளவுகள் ஏறக்குறைய சமமான அளவுகளில் அமைந்திருந்தன என்பதாக சொல்லி காட்டுறாங்க. அப்ப எந்த நிலைப்பாடுகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காட்டியிருக்கின்றார்கள். இந்த ஹதீஸ்கள் கலையில் உள்ளவர்கள், ஃபிக்ஹ் என்று சொல்லக்கூடிய அந்த சட்ட வல்லுநர்கள், மார்க்க அறிஞர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் சொல்லும் பொழுது சொல்கின்றார்கள், இதை எப்படி கணிப்பது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு நீண்ட நேரங்கள் நின்றிருந்தாங்க. பின்னாடி உள்ள ஹதீஸ்கள் வரக்கூடியது, அவங்க வந்து நிலைக்கு நின்றால் ருக்குவிற்கு சென்றிருந்தால் குனிந்து கொண்டே இருப்பார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறந்து விட்டார்களோ, எழுந்திருப்பதற்கு மறந்து விட்டார்களோ என்னும் அளவிற்கு அவர்கள் ருக்குவில் இருப்பார்கள். ருக்குவிலிருந்து சமியல்லாஹு லிமன் ஹமிதா என்று இவர்கள் நிலைக்கு வந்தால் வரக்கூடியவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்று விடுவார்கள், மறந்து விட்டார்களோ எனக்கூடிய எண்ணும் அளவிற்கு. அதுபோன்று ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் ருக்குவிற்கு எவ்வளவு நேரங்கள் நின்றிருந்து அல்ஹம்து சூரா துணை சூறாக்கள் ஓதினார்களோ அந்த அளவிற்கு ருக்குவுடைய நேரங்கள் எடுப்பார்கள். அதே அளவிற்கு ருக்குவிலிருந்து எழுந்து நின்ற நேரங்கள் எடுப்பார்கள். சஜ்ஜாவுடைய நேரங்களை அப்படி இருப்பார்கள். இரண்டு சஜ்ஜாக்களுக்கு மத்தியில் அதே நேரங்களை எடுத்துக் கொள்வார்கள். இந்த அளவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகை வணக்க வழிபாடுகளுடைய நிலைப்பாடுகள் இருந்தது. அப்ப இவர்கள் என்ன சொன்னாங்க, அந்த அளவுக்கு நம்ம செய்ய முடியாட்டியும் குறைந்தபட்சம் முத்துமையினர் குலூப் என்று சொல்கின்றோமே, நிம்மதியான முறைகளில் சாந்தமான முறைகளில் தொழுகை என்பது எந்த அளவிற்கு இருக்க வேண்டும்? கலை வல்லுநர்களிலிருந்து அறிஞர்களிலிருந்து சொல்லக்கூடியவர்கள் உங்களுடைய உறுப்புகள் அதனுடைய இடங்களில் அது அமர வேண்டும். ஒரு நிலையில நிக்கிறோம், இவன் நிற்கும் பொழுது எப்படி ஸ்டாண்டப்ல வந்து நிற்கும் பொழுது உங்களுடைய கை கால்கள் எல்லாம் எப்படி வைத்திருக்கின்றதோ அது அதனுடைய மூட்டு பகுதி எல்லாம் ஜாயிண்ட் ஆகி அப்படியே நிற்கிதோ நிக்கணும், அந்த அசைவுகள் இல்லாம. ருக்குவில் இருந்து எழுந்த உடனேயே நம்முடைய அந்த அசைவு பகுதியெல்லாம் மீண்டும் சீரான முறைகள் ஆகப்பட்டு ரத்த ஓட்டங்கள் சீரான முறையில் நடக்கும் அளவிற்கு நம்ம அப்படி நிற்கிறோம். அப்ப பின்னாடி வருது ஹதீசுகள் எந்த அளவிற்கு ருக்குவிலிருந்து எழுந்த உடனே தஸ்பீஹ் ஓதியிருக்கின்றார்கள் என்பதை பற்றி நம்ம அந்த அளவிற்கு ஓதாவிட்டாலும் சமியல்லாஹு லிமன் ஹமீதா என்று சொன்னதற்கு பின்னால் ரப்பனா லக்கல் ஹம்து என்னும் சொல்லும் அளவிற்காவது அந்த மூன்று தஸ்பீகள் குறைந்தபட்சம் சொல்லும் அளவிற்காக நிற்கணும். மூணு தஸ்பீன்னு சொன்னால் கூட இது என்ன சுபஹானல்லாஹ் அந்த இதுல சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் சுபஹான் இந்த அளவிற்கு நேரங்கள் இருக்க வேண்டும் நிம்மதியான முறைகளில். அந்த அளவிற்குரிய நேரங்களை நாம் அதில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்புறம் சஜ்ஜாவிற்கு செல்கின்றோம். சஜ்ஜாவிற்கு செல்லக்கூடிய தஸ்பீஹையும் நாம் மூன்று தஸ்பீஹல் ஓதும் அளவிற்கு அங்கே நேரங்களை குறைந்தபட்சம் அளவாக நம்ம கணக்கணும். சஜ்ஜா பண்ணி அது குருவி கொத்துறவங்க டக் டக் டக்குன்னு வேகமா தஸ்பீஹ் என்ன சுபஹானல்லாஹ் சொல்லக்கூடிய அளவிற்கு கூட அங்க வந்து சஜ்ஜாவை வச்சுட்டு இருக்கிறது இல்லை. சுபஹான் ரப்பியல் அலா எனக்கூடிய வார்த்தைகளை நம்ம சொல்லணும். ஒரு சுபஹானல்லாஹ்னு சொல்றது டக்குன்னு தலை தூக்கிறாரு. அந்த அளவிற்கு நாம் தொழுகைகளுடைய சூழ்நிலைகள் இருக்கிறார். சுபஹான் ரப்பியல் அலா என்னும் சொல்லும் அளவிற்கு மூன்று தஸ்பீஹல் நிம்மதியான முறையில் பொறுமையான முறையில் சொல்லும் அளவிற்கு அங்கே நாம் சஜ்ஜாவில் இருக்க வேண்டும். அதற்கு பின்னால் இரண்டு சஜ்ஜாக்களுக்கு மத்தியில் அமரக்கூடிய சமயங்களிலும் அதே அளவிற்கு எடுத்துக்கொள்ளணும். அல்லாஹ் அக்பர் வந்து உட்காரணும்னா நம்ம உட்கார்ந்து கையை வச்சோம்னா எல்லாமே அப்படியே ராகத்தாக நம்முடைய எதிர இதாகும். ரப்பி ஃபிர்லி வர்ஹம்னி வத்கில்னி வத்கில்னி வர்சுக்னி எனக்கூடிய ஒரு துஆவே அங்கே இருக்குது. உங்க ஹனபியாக்களுக்கு இல்ல, ஷாஃபியாக்கள் பார்த்தோம்னா அதுல இரண்டு சஜ்ஜாக்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இருப்புகளில் ஒரு சிறிய துஆவே இருக்குது. அப்ப அடுத்த சஜ்ஜாவிற்கு நாம் செல்லணும். அதே போல ஒவ்வொரு இருப்புகளிலும் ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் அத்தஹியாத்துடைய சமயங்களிலும் அத்தஹியாத் ஓதுறாங்களா இல்லையான்னு தெரியாத லெவல் ஆயிடுது. அத்தஹியாத்து லில்லாஹி வ ஸலவாத்துன்னு சொன்னா இங்க வேகமா ஓதி சலாம் கொடுத்துடலாம். கொஞ்சம் இமாம் லேட்டா வந்தாலும் அதுல கணக்க ஆரம்பிச்சாங்க. அதனால முடிஞ்சு சீக்கிரம் கொடுங்க, சலாம் கொடுங்க, ஏன் லேட் பண்றீங்க? அப்ப இந்த அளவிற்கு இருப்பது என்பது கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு செயல்பாடுகளையும் நிம்மதியான முறைகளில், சாந்தமான முறைகளில், உடலுக்கு அது எந்த ஒரு இடையூறு இடைஞ்சலோ தராத அளவிற்கு தான் ரசூலுல்லாஹி தொழுது காட்டியிருக்கின்றார்கள், தொழுவதற்கு நமக்கு ஏவிருக்கின்றார்கள். அதிலும் கூட எப்படி சொன்னார்கள், இமாமுகளை முந்துவது என்பதும் கூடாது.
அந்த சமயத்துல இமாம் எந்த என்ன செஞ்சாங்க, வேகமா போயிடுறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சஹாபாக்கள் எப்படி இருந்தார்கள் என்பதை பற்றி சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலையை உயர்த்தி நிலைக்கு வந்ததற்கு பின்புதான் ருக்குவுக்கு போறாங்க. அப்படின்னா அல்லாஹ் ருக்குவுக்கு போய் அவங்க சரியான முறையில் ருக்கு ஆறதுக்கு பின்னாடியே சஹாபாக்கள் போவாங்க. அவங்க சமியல்லாஹு லிமன் ஹமீதா என்று சொல்லி நிலைக்கு வந்ததற்கு பின்னால் தான் மாமுகள் பின்தொடரக்கூடியவர்கள் அப்பதான் தலை வைக்கணும். இது சமயம்தான் சொல்லிட்டு அங்கிருந்தே சொல்லுமா சமயம்தான் சொல்லி தூக்குறதுக்கு முன்னாடி எல்லாம் எழுந்து சென்றது சமயல்லாஹு லிமன் ஹமீதான்னு அப்படி வர்றதுல சமியல்லாஹு லிமன் ஹமீதா என்று முழுமையாக அந்த வார்த்தையை சொல்லி முடித்து நிலைக்கு வருகின்றாரே, இமாம் வந்ததற்கு பின்னால் தான் மாமூல்கள் வர வேண்டும், எழ வேண்டும், ருக்குவிலிருந்து எழ வேண்டும். அவர் அல்லாஹ் அக்பர் என்று சஜ்தாவுக்கு போனதுக்கு பின்னாடிதான் இமாம் சஜ்தாவுக்கு போய் நெத்திய வச்சிடணும். வச்சதற்கு பின்னால் தான் மாமூல்கள் பின்தொடரக்கூடியவர்கள் சென்று அங்க சஜ்தாவுக்கு செய்யணும். இப்ப என்ன செய்யறோம் நம்ம? அவர் சமயம்லாம் குனிறதுக்குள்ள பின் பின் விழுந்துருவாங்க, சஜ்தாவுக்கு கிடக்கிறாங்க. அப்ப இமாமை முந்திக் கொண்டு செல்லக்கூடியவர்கள் இவர்கள் நாளை கழுதையை போன்று உடலுடையவர்களாக எழுப்பப்படுவார்கள் என்பதாக ரசூலுல்லாஹி கண்டிச்சும் சொல்லியிருக்காங்க. அல்லாஹு தஆலா எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய நண்பாக்கியங்களை தந்த அருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.